செருப்பு நீங்க எங்க விட்டு வந்துட்டியா?
செருப்பு அங்கேயே விட்டு வந்துட்டான்.
யா பொருட்மாடு மண்டபத்துலையா?
பண்ணாது.
ஏ போ எடுத்துன்னு வா.
போன போ. போன போ.
மண்டபத்தில் செப்பல் விட்டு வந்து
நான் செருப்பு அங்கே விட்டு வந்துட்டேன்.
செப்பல்.
அது அவரு தான்.
செப்பல் விட்டு வந்துக்கிறாரு.
அதனால என்ன சொன்னேன், இறங்கும் போதே என்ன சொன்னேன், வண்டியிலே விட்டுருங்க, குளிச்சுட்டு கோயிலுக்கு போவோம்.
அப்படியா? ஓ ஆ தி ராக் ராக் மாதிரியே ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்குது வந்து என்ன பக்கம் சைடு வாங்கி பார்க்குறேன்.
மாதம் நியூயார்க் டிக்கெட் எடுத்து போகணுமே பார்த்துட்டு வந்துருந்தா சாப்பிட்டு நியூயார்க்.
நியூ இயர்க்கா? இது என்ன சாமி இது?
நியூயார்க் முருகரா? முருகர்.
கோயில் பேர்?
திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம். ஆறு படையில ஒரு படை.
ஓ my God, இதுதானா அது?
ஆறு படையில இது ஒரு படை.
இங்கே வந்திருந்தா கூட 10 ரூபாயில முடிஞ்சு போயிருக்கும்.
சுத்தணி.
இங்கே வந்திருந்தா கூட 10 ரூபாயில முடிஞ்சு போயிருக்கும்.
ம். ஆ.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தா ஒரு முக ருத்ராட்சக்குதான்னு கேளு.
சிவன் தான் கிடைக்காது அதிகமாக, இங்க கிடைக்காது அதிகமாக சிவன்.
ஆ ஒரு முக வட்ட வடிவம் இருக்குண்டா, சும்மா பார்த்துட்டு போகலாம்.
ஐயா வா, 3000 2000 சொல்லுவாங்க.
ஏய், டேய், டேய். நான் போட்டுனுக்கிறதே ஒரு முகம் தான்.
எப்படி?
ஆ
எப்படி காட்டு? ஒரே ஒரு கோடு வந்துக்குதா?
ஆமாம்.
ஐயா சுற்றி ஒரு, ஆமாம், இது இந்த ஒரு கோடு தான் கணக்கு.
வேர்ல்டுலேயே எங்கேயுமே கிடைக்காது, யாருக்குமே கிடைக்காத நானுங்க தேடி வந்துச்சு. தட்டா பவரு. இதுதான் மளிகை கடையா?
வாங்கப்பா, சாமிக்கு போனா 20 ரூபா வாங்க.
மோளமா? மோளம் வாங்கி நான் என்ன பண்ணுறோம்?
இந்தாடா அண்ணா, கான்ட்ராக்ட் பேச.
எப்போட
இங்கே வேலை செஞ்சிடலான்றியா?
ஆ.
இந்த மாதிரி பைப்பு இது மாதிரி பண்ணுறீங்களா?
ஆர்டர்.
ஆ ஏய் செம்மையா இருக்குதுடா. டேய் ஏத்திர போகுது கம்முன்னு. நோ ப்ராப்ளம் பையா. டேய் ஏய் வா, நம்ம இதுக்குள்ளே போயிட்டு போகலாம். சிவன் கோயிலுக்குள்ளே போயிட்டு போகலாம்டா. சிவன் கோயிலுக்குள்ளே போகாம நம்மளால உசுரே அதான்.
இருக்கு இருக்கு, சாமி இருக்கு, அங்க இருக்கு. முன்னாடி கோயில் பக்கத்துல.
உயிரே உன் உயிரென நான் இருப்பேன் அன்பே. ஆ போட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கிறோம். ஓம் நமச்சிவாய.